Indian Bank அக்கௌண்ட்டோட ஒன் இயர்க்கான ஸ்டேட்மெண்ட்டை ஆன்லைன் மூலமாக எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு பல்வேறு தேவைகளுக்காக பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் தேவைப்படலாம். ஒரு சில நேரங்களில் ஒன் இயர் அல்லது டூ இயர்ஸ்க்கான ஸ்டேட்மெண்ட் தேவைப்படலாம். சப்போஸ் அந்த மாதிரி ஒன் இயர்க்கான ஸ்டேட்மெண்ட் தேவைப்படும் போது அதை எப்படி ஆன்லைன் மூலமாக டவுன்லோட் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களோட மொபைல் அல்லது கம்ப்யூட்டரில் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் இந்தியன் பேங்க் நெட் பேங்கிங்கோட வெப்சைட்டை டைப் பண்ணுங்க. அல்லது இதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த மாதிரியான பேஜ் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா லாகின் ஃபார் netbanking அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் நெட் பேங்கிங்கோட லாகின் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ஃபர்ஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா யூசர் ஐடி, அதாவது உங்களோட நெட் பேங்கிங்கோட யூசர் ஐடியை டைப் பண்ணுங்க. நீங்கள் நெட் பேங்கிங்கை ரிஜிஸ்டர் பண்ணும்போது யூசர் ஐடியை செட் பண்ணியிருப்பீங்க. அந்த யூசர் ஐடியை தான் இந்த இடத்துல டைப் பண்ணணும். டைப் பண்ணிட்டு அது கீழே கேப்ஸாக இருக்கும், அந்த கேப்ஸாவை ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணிட்டு ப்ரொசீட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களோட பாஸ்வேர்டை என்டர் பண்ணணும். என்டர் பண்ணிட்டு லாகின் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு சப்மிட்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட நெட் பேங்கிங் லாகின் ஆகிடும். அடுத்து இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா account statement one year and more அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஸ்டேட்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ஃபர்ஸ்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா அக்கௌண்ட், உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பரை செலக்ட் பண்ணுங்க. அடுத்து ஃப்ரம் டேட் மற்றும் டு டேட், அதாவது உங்களுக்கு எந்த டேட்ல இருந்து எந்த டேட் வரைக்கும் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் வேணுமோ அந்த டேட்டை சூஸ் பண்ணுங்க. நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் வரைக்கும் செலக்ட் பண்ணியிருக்கேன். அதாவது ஒரு வருஷத்துக்கான ஸ்டேட்மெண்ட்டை செலக்ட் பண்ணியிருக்கேன். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்மட் டைப், இதில் வந்து எக்ஸல் மற்றும் பிடிஎஃப் அப்படின்ற ரெண்டு ஃபார்மட் இருக்குது. இதில் உங்களுக்கு எந்த ஃபார்மட் வேணுமோ அந்த ஃபார்மட்டை சூஸ் பண்ணுங்க. நான் வந்து பிடிஎஃப்பை சூஸ் பண்ணுறேன். சூஸ் பண்ணிவிட்டு டவுன்லோட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரியான மெசேஜ் வரும். Success, statement of account download is in progress அப்படின்ற மெசேஜ் தெரியும். இதில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஹியர் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஒரு சிம்பிள் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் டவுன்லோட் ஆகிடும். டவுன்லோட் ஆன அந்த அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கான அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் இருக்கும். இந்த மாதிரி ஒரு வருஷம் அல்லது அதுக்கும் அதிகமான அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் வேணும் அப்படின்னா ஆன்லைன் மூலமாகவே டவுன்லோட் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.